பாருங்களே, கலாத்தியர் பட்டணத்தில் உள்ள திருசபை மக்களுக்கு அப்போஸ்தலனாகிய பவுல் என்ன சொல்றார்? நீங்கள் திரும்பவும் அடிமைத்தனத்தில் நுகத்திற்கு உட்படாமல் என்று அந்த இடத்திலே நாம் பார்க்கிறோம். இன்றைக்கு ஆண்டவரை சொந்த ரட்சகராக நாம் ஏற்றுக்கொண்டு இருக்கிறோம். ஆனால் ஏற்றுக்கொண்ட நம்முடைய வாழ்க்கையில திரும்பவும் அந்த நுகத்திற்கு, எந்த நுகத்திலிருந்து தேவன் நம்மை மீட்டு வெளியிலே கொண்டு வந்தாரோ, எந்த சுவாபத்திலிருந்து, எந்த குணத்திலிருந்து, எந்த பழக்க வழக்கத்திலிருந்து God has separated us and has brought us outside. அந்த நிலைக்கு நாம் திரும்பவும், வேதம் என்ன சொல்கிறது, திரும்பவும் அந்த அடிமைத்தனத்தை நுகத்திற்கு உட்படாமல் தேவன் நமக்காக, நம்ம ஒவ்வொருக்காக அவர் கொண்டு வந்திருக்கிற அல்லது அவர் வைத்திருக்கிற அந்த சுயாதீன நிலைமைக்கு நாம் என்ன செய்ய வேண்டுமா? அதிலே நாம் நிலை கொண்டிருக்கிறவர்களாய் நாம் இருக்க வேண்டும்.